Hi, welcome to trending channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி அப்படின்னா, சுட சுட ஆனியன் சமோசா நல்லா மொறு மொறுன்னு நம்ம கடையில் வாங்குற மாதிரியே செஞ்சிடலாம். ஸோ ரொம்ப ஈஸியான மெத்தடில் நான் உங்களுக்கு சொல்லி காட்ட போகிறேன். ஸோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் 3 கப் அளவுக்கு நான் வந்து மைதா மாவு சேர்த்துக்கிறேன். ஸோ மைதா மாவில் கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்து கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து நல்லா மாவு பிணைகிற மாதிரி நல்லா பிணைஞ்சு விட்டுக்கோங்க. நல்லா கெட்டியாக பிணைஞ்சு விட்டுக்கோங்க. ரொம்ப தண்ணியாக இல்லாமல் கொஞ்சம் நல்லா கெட்டியாக பிணைஞ்சு விட்டுக்கலாம். ஸோ பாருங்கள், மாவு பிணைஞ்சாச்சு. இப்போ லைட்டாக ஒட்டுற மாதிரி ஃபீலாக இருக்கும். அப்போ இன்னும் கொஞ்சம் மைதா மாவு போட்டு நல்லா இது மாதிரி அழுத்தம் கொடுத்து ஒரு 5 நிமிஷம் பிசைஞ்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த மாவு வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிரும். இப்போ ஒரு 5 நிமிஷம் வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம இதை வந்து நல்லா ரவுண்ட் பண்ண ஆரம்பிப்போம். ஸோ சின்ன சின்ன உருண்டைகளாக நம்ம உருட்டி உருட்டி வச்சிடலாம். ஸோ ரொம்ப ஈஸியாகவே ரெடி பண்ணிடலாம். இதை கூட நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். எப்போ வேணுமோ அப்போ கூட நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஸோ பாருங்கள், இப்போ நல்லா உருட்டி உருட்டி எல்லாத்தையும் நம்ம எடுத்துக்கலாம். ஸோ ரொம்ப சிம்பிளான வீடியோஸ் தான் இது. ஸோ பிகினர்ஸ் கூட இதை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஸோ நல்ல கையால் நல்லா உருட்டி விட்டதுக்கப்புறமா இதில் வந்து நம்ம இந்த மாவை தொட்டு நல்லா இழுக்க ஆரம்பிச்சிடலாம். ஸோ ரொட்டி மாவில் வச்சு, ரொட்டி கட்டையில் வச்சு நல்லா இதை மாதிரி இழுத்து விட்டுருங்க. இதே மாதிரி நல்லா தின்னாக இழுத்து விடுங்க. இதே மாதிரி எல்லாத்தையுமே நம்ம இழுத்து வச்சுப்போம். பாருங்கள் எந்த அளவுக்கு தின்னாக இருக்குது அப்படின்னு. இப்போ இன்னொரு மாவையும் எடுத்து அந்த மாதிரியே இழுத்து வச்சுக்கலாம். ஸோ வீடியோ கொஞ்சம் லென்த்தாக போகும். ஸோ உங்களுக்கு கிளியராக நான் சொல்கிறதுக்காக நான் இந்த மாதிரி பண்ணுறேன். இப்போ பாருங்கள், மறுபடியும் இழுத்து விட்டாச்சு. இந்த மாதிரி எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம 2 மாவையும் என்ன பண்ணணும், ஒன்றுக்கு மேலே ஒன்று வைக்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா, கொஞ்சமாக கீழே மாவு தடவி, அதுக்கு மேலே எண்ணெய் தடவி, அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக மைதா மாவு, மறுபடியும் எண்ணெய், மைதா மாவு, இந்த மாதிரி ஃபுல்லாக இந்த மாதிரி ஒன்றுக்கு மேலே ஒன்று. நான் வந்து ஃபஸ்ட்டு 3 வந்து ரெடி பண்ணிக்கிறேன். அந்த 3கையும் வச்சு மறுபடியும் இழுத்து நல்லா பெரிய உருண்டையாக நல்லா இழுத்துக்கணும். ஸோ இழுத்ததுக்கு அப்புறமா மறுபடியும் இப்போ வந்து நம்ம டேரெக்டாக அந்த தோசைக்கல்லை போட்டு ஒரு 2 நிமிஷம், ஒரு 2 நிமிஷம் பண்ணோம்னா ஜஸ்ட் ஒரு 5 செகண்ட் ஒரு பக்கம், இன்னொரு 5 செகண்ட் இன்னொரு பக்கம், இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கணும். ஸோ பாருங்கள், ஒன்றோட ஒரு ஒரு லேயராக பிரியும். ஸோ இந்த மாதிரி ஒரு ரெண்டு ரெண்டு செகண்ட் இல்லை 3 செகண்ட் அந்த அளவுக்கு இருந்தால் கூட போதும். இப்போ பாருங்கள், நீங்கள் அழகாக தனித்தனியாக எடுக்கிற மாதிரி ஷீட்டு வந்து பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. ஸோ இதை தனித்தனியாக எடுத்துக்கலாம். ஸோ இதே மாதிரி நான் எல்லா மாவையும் நான் எடுத்துக்கிறேன். ஸோ கிளியாமல் அப்படியே பார்த்து நல்லா பார்த்து எடுங்க. இப்போ பாருங்கள், நம்மளோட இன்னொரு மாவும் ரெடி ஆகிடுச்சு. ஸோ கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், சூட்டோடு எடுத்தால் நல்லா எடுக்க வந்துடும், ஆறிச்சுன்னா எடுக்க முடியாது. ஸோ பாருங்கள், நம்மளுடைய சமோசா ஷீட்டு வந்து நல்லா நிறையா ரெடி ஆகிடுச்சு. இப்போ சமோசாவுக்கு நம்ம கட் பண்ணி நம்ம சேர்த்துக்க வேண்டியதான். அதுக்கு முன்னாடி இப்போ நம்மளோட ஷீட் எல்லாத்தையும் நம்ம ஒரு ஓரமாக வச்சிடலாம். ஸோ இதை வந்து நீங்கள் ஒரு பிளாஸ்டிக் டப்பாலையோ இல்லை வந்து ஒரு ஜிப்லாக் கவர்லேயோ போட்டு ஸ்டோர் பண்ணிக்கலாம் ஃப்ரிட்ஜில். இப்போ நம்ம உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம். ஸ்டஃபிங் பண்ணுறதுக்கு வந்து நம்ம வந்து ஆயில் நல்லா, சாரி, கடாயை நல்லா சூடானதுக்கப்புறமா ஆயில் சேர்த்துக்கோங்க. ஸோ இது ஆனியன் சமோசான்றனால நம்ம வெறும் ஆனியன் மட்டும் தான் சேர்க்க போகிறோம். எந்த காய்கறியும் நம்ம ஆட் பண்ண போகிறதில்ல.
ஸோ இப்போ இதில் வந்து ஆனியன் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். நல்ல 4 ஆனியனை வந்து நல்லா நீள் வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. ஸோ ஆனியன் சேர்த்ததுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக பச்சை மிளகா, கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். ஸோ பாருங்கள், இப்போ நல்லா வெங்காயம் நல்லா வேகணும், அதுதான் மெயினாக நம்மளுக்கு வேணும். ஸோ வெங்காயம் வெந்ததுக்கப்புறமா கருவேப்பிலை, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இதில் மசாலான்னு பார்த்தா நம்ம எந்த மசாலாவும் ஆட் பண்ண போகிறதில்ல. ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் உப்புத்தூள், இது மட்டும் தான் ஆட் பண்ண போகிறோம். ஸோ ரொம்ப ஈஸியாக ரொம்ப குயிக்காகவே செஞ்சிடலாம். ஸ்டஃபிங்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்ததுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. ஸோ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ லாஸ்ட்டாக நம்ம வந்து மிளகாய்த்தூள் சேர்த்து நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுக்கலாம். கிளறி விட்டு நல்லா வெந்ததுக்கு அப்புறமா நம்ம இதை வந்து இறக்கி ஒரு ஓரமாக ஆற வச்சிடலாம். ஸோ பாருங்கள், நல்லா வெந்துக்கிட்டு இருக்குது. வெந்ததுக்கப்புறமா இதை அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இதை ஓரமாக வச்சிடலாம். இது நல்லா ஆறணும். ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம ஸ்டஃபிங் எடுத்து வைக்கணும். சூட்டோடு வச்சிடாதீங்க. ஸோ பாருங்கள், இப்போ எல்லாமே பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. நல்லா வெந்தும் வந்துருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வந்து தூக்கி ஒரு ஓரமாக வச்சிடலாம். கொஞ்சமாக மல்லியில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி இப்போ இறக்கிடலாம். ஸோ பாருங்கள், நான் இப்போ வந்து இறக்கி வச்சாச்சு. ஸோ இது ஒரு பக்கம் ஆறடும். அதுக்கப்புறமா நம்மளுடைய சமோசா ஷீட் வந்து ரெடி பண்ணிக்கலாம். ஷீட் ஆல்ரெடி ரெடி பண்ணிட்டோம், அது ஒரு ஓரமாக வச்சிடலாம். நம்மளோட சமோசா ஷீட்டும் ரெடி ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் இதுக்கு வந்து நம்ம ஒட்டுறதுக்காக கொஞ்சமாக ஒரு கப்பில் வந்து மைதா மாவு சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. பேஸ்ட்டு மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். ஸோ சமோசா உள்ள ஸ்டஃபிங் வச்சு நம்ம ஒட்டுறதுக்காக நம்ம யூஸ் பண்ண போகிறோம். அவ்வளோதான். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், ரொம்ப சிம்பிளாகவே ரெடி பண்ணிட்டோம். நம்மளோட ஸ்டஃபிங் ரெடி ஆகிடுச்சு. அப்புறம் வந்து சமோசா ஷீட் ரெடி ஆகிடுச்சு. அப்புறம் நம்ம ஒட்டுறதுக்கு இந்த மைதா பேஸ்ட்டும் ரெடி ஆகிடுச்சு. அவ்வளவுதான், நம்மளுடைய ஸ்டஃபிங் இப்போ ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ உங்களுக்கு எந்த மாதிரி மடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி மடக்கி வச்சுக்கோங்க. ஸோ நான் ரொம்ப சிம்பிளான மெத்தடில் தான் நான் பண்ண போகிறேன். ஸோ பாருங்கள், இது ஒரு பக்கம் நல்லா ஆறி வரட்டும்.
இப்போ நம்ம சமோசா ஷீட் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இதை இப்படி வந்து நம்ம ஒட்டிக்கலாம். நான் ஒட்டுறது உங்களுக்கு கிளியராக காட்டுறேன். ஸோ பாருங்கள், இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி மடக்கிக்கோங்க. அவ்வளவுதான். இதில் நம்ம ஸ்டஃபிங் வச்சு மூட வேண்டியது தான். ஸோ ரொம்ப சிம்பிளாகவே ரெடி பண்ணிடலாம். ஸோ ஒரு பக்கம் இப்படி வச்சுட்டு, ஸோ பாருங்கள், இப்போ வந்து நம்ம சமோசா ஷீட் இந்த மாதிரி ரெடி பண்ணிடலாம். ஸோ கம் போட்டு, சாரி கம் இது பேஸ்ட்டை போட்டு நம்ம ஒட்டிக்கலாம். மைதா பேஸ்ட்டை போட்டு ஒட்டி இந்த மாதிரி ஃபுல்லாக ஸ்டஃபிங் வச்சு, உள்ளே ஸ்டஃபிங் வச்சு அப்படியே ரோல் பண்ணிக்க வேண்டியது தான். ரொம்ப சிம்பிளாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், இப்போ நம்மளுடைய மசாலா எல்லாத்தையுமே எடுத்து உள்ளே ஸ்டஃப் பண்ணிடலாம். பாருங்கள், நம்மளுடைய ஸ்டஃபிங் உள்ளே வச்சாச்சு. இது மேலே கொஞ்சமாக வந்து அந்த மைதா பேஸ்ட்டை வச்சு மறுபடியும் இப்படி ரோல் பண்ணி மூடி விட்டுட்டோம் அப்படின்னா நம்மளுடைய சமோசா ரெடி ஆயிரும். ஸோ அவ்வளோதான். இதே ப்ரொசீஜரில் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நல்லா எண்ணெய் சூடாகிடுச்சு. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த சமோசா எல்லாத்தையுமே எடுத்து லேசாக போட்டு நல்லா எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் சிம்மில் வச்சுருங்க. ஸோ சிம்மில் வச்சு தான் நம்ம வந்து அடை போட போகிறோம். ஸோ எண்ணெய் சூடானதுக்கப்புறம் போடுங்க. இந்த மாதிரி முட்டை முட்டையாக வரும்ல, அந்த மாதிரி நேரத்தில் போடுங்க. ஸோ அப்படியே திருப்பி திருப்பி விட்டுருங்க. கொஞ்ச நேரத்துலேயே நம்மளுடைய சமோசா சூப்பராக ரெடி ஆயிரும். ஸோ கடையில் வாங்குகிற சமோசா விட வீட்டில் செய்கிறது ரொம்ப ஹைஜீனாக இருக்கும். ஸோ அதனால் நம்மளுடைய சூப்பரான ஆனியன் சமோசா கொஞ்சம் நேரத்துலேயே ரெடி ஆகிடுச்சு. ஸோ இப்போ பாருங்கள், நம்மளுடைய ஆனியன் சமோசா ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ஸோ இன்னும் நான் வச்சுருக்க சமோசாஸ் எல்லாத்தையுமே பொரிச்சு எடுத்துக்கிறேன். அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளாக ரொம்ப டேஸ்டான ஒரு ஆனியன் சமோசா நம்ம வந்து இப்போ ரொம்ப ஈஸியாக செஞ்சுட்டோம். ஸோ இதை மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஸோ சமோசாவாக உங்களால் ஸ்டஃப் பண்ண முடியல அப்படின்னா நார்மலாக நீங்கள் ரோல் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா கூட நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், இதுவும் நல்லா வெந்துருச்சு. வெந்ததுக்கப்புறமா எடுத்துடலாம். ஸோ ரொம்ப ஈஸியான டேஸ்டான ஆனியன் சமோசா ரொம்ப குயிக்காகவே ரெடி பண்ணிட்டோம். நம்ம வந்து சமோசா ஷீட் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கு எப்போ தேவையோ அப்போ ஸ்டஃபிங் மட்டும் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இதை இப்போ நம்ம சர்வ் பண்ண போகிறோம். ஸோ பாருங்கள், பார்க்கவே சூப்பராக இருக்குல்ல நம்மளுடைய சமோசா. ஸோ இதை மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம பிடிச்சிருந்துச்சுன்னா கீழே உள்ள லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். மேலும் ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி.